இந்த துன்யாவில் ஒருவன் விபச்சாரம் செய்தால் அவன் கல்லெறிந்து கொலை செய்யப்படுவான். இஸ்லாமிய ராஜ்யமாக இருந்தால் திருமணத்திற்கு முன்னால் மிஅத்த ஜல்தத்துன், 100 கசையடிகள் அவனுக்கு கொடுக்கப்படும். கபரினுடைய வேதனை இது. அல்லாஹுவின் தூதர் சொன்ன இலா யௌமில் கியாமா, கியாம நாள் வரை இப்படி அங்கிருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் அந்த அடுப்புக்கு கீழாக அவர்களினுடைய மர்ம உறுப்புகள் எல்லாம் அரித்துக் கொண்டே இருக்கிறது. நரக நெருப்புகள் மேலே குதிக்க நினைக்கிறார்கள், மேலே வர முடியவில்லை. இனி ஒரு ரிவாயத்தில் மிக மோசமான நாற்றம் அங்கிருந்து வந்து கொண்டே இருக்கிறது. நான் கேட்டேன், வமாஹும் ஹாஉலா யா ஜிப்ரீல், ஜிப்ரீலே யார் இவர்கள் என்பதாக. என் தலிக் நடங்கள் நடங்கள் என்பதாக எனக்கு சொல்லப்பட்டது. இறுதியாக நான் கீழே இறக்கி விடுவதற்கு முன்னால் ஜிப்ரீல் கூறினார்கள், யார் அவர்கள் தெரியுமா? உங்களினுடைய சமுதாயத்தினுடைய விபச்சாரிகள், உங்கள் சமுதாயத்தினுடைய விபச்சாரர்கள். அல்லாஹ் தங்களினுடைய மனைவியின் மூலியமாக கற்பை ஹலாலாக ஆக்கி இருக்க, தங்கள் மனைவியை விட்டுவிட்டு மற்றவர்களோடு யாரெல்லாம் உறவு கொண்டிருந்தார்களோ, அது ஒரு முறை உறவு கொண்டாலும் சரி அல்லது பல முறை உறவு கொண்டாலும் சரி, அல்லாஹுவினுடைய வானவர் ஜிப்ரீல் விபச்சாரி என்பதாகத்தான் பேசிக் கொடுத்தார். யா ரசூலல்லாஹ், அவர்கள் யார் தெரியுமா? அவர்கள் தான் உங்கள் சமுதாயத்தினுடைய விபச்சாரிகள், அவர்கள் தான் உங்கள் சமுதாயத்தினுடைய விபச்சார ஆண்கள். அவர்களுக்குத்தான் அல்லாஹ் கியாம நாள் வரை இப்படி அல்லாஹ் அவர்களுக்கு தண்டனையை கொடுத்துக் கொண்டிருக்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி